Praise the Lord. இன்றைய வசனம் மத்தேயு 13:4 முதல் 8 வரை. அவன் விதைக்கையில் சில விதைகள் வழி அருகே விழுந்தது. பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது. சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாய் இராததினால் அது சீக்கிரமாய் முளைத்தது. வெயில் ஏறின போது தீய்ந்து போய் வெயில் இல்லாமையினால் உலர்ந்து போயிற்று. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் வளர்ந்து அதை நொறுக்கி போட்டது. சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்தது. சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது. அருமை உடன்பிறவா சகோதரர்கள் சகோதரிகளே, நம்மில் பலர் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? பலரும் பலவிதமான காரியங்களில் ஆண்டவருக்கு பிரியமில்லாதபடி வாழ்கிறோம். நல்ல விதையாக, நல்ல இருதயம் உள்ளவர்களாக, பைபிள் வசனங்களை இருதயத்தில் விதைப்பவர்களாக, அனுதினமும் பைபிளை வாசிப்பவர்களாக, பிறருக்கு பயனுள்ளவர்களாக மாறுவோமாக. ஆமென்.